காணொளி பதிவு யாருக்கென்றால் தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கில் ஜேவிபி கட்சிக்கு பின்னால் திரிகிறவைக்கான இந்த காணொளி பதிவு. அந்த ஜேவிபி கட்சிக்கு பின்னால் பல இளைஞர்கள் அங்கே வருவினம். அது நாங்கள் விசாரித்த போது எனக்கு கிடைச்ச தகவல், இதில் வந்து முழுக்க முழுக்க திரிகிறார்கள் யார் என்றாலும் இந்த ஆசிரியர் மட்டங்கள், இந்த ஆசிரியர் மட்டங்கள், இந்த படித்த மட்டங்கள்லாம் இந்த ஜேவிபி கட்சியோட திரியுதன்ற தகவல் கிடைச்சது. எனவே இந்த ஆசிரியர் மட்டங்கள் சரி, அல்லது இந்த ஜேவிபி கட்சிக்கு பின்னாலே திரிகிறவ தமிழற்ற வரலாறு ஓரளவு நீங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டும். என்ன தெரியாது, இன்றைக்கு விடுதலை போராட்டம் இன்றைக்கு ஆயுத ரீதியாக மௌனிக்கப்பட்ட பின்பு இன்றைக்கு 15 வருடம், இந்த 15 வருடத்துக்குள்ள வளர்ந்த நீங்கள் சில வேளை உங்களுக்கு வரலாறு தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கான இந்த பதிவு எப்படி என்றால், இந்த ஜேவிபி கட்சி எப்படியான கட்சி என்றால் மிகவும் மிதவாதமான கட்சி. அதாவது சிங்கள தரப்புகளால் மட்டும் உள்வாங்கப்பட்ட இந்த கட்சி, இந்த ஜேவிபி கட்சி வந்து இந்தியா இலங்கை ஒப்பந்தம் வார நேரம் அது வந்து தமிழர்களால் தீர்மானிக்காமல் ஸ்ரீலங்கா அரசால ஜேஆர் ஜெயவர்த்தனாவும் ராஜீவ் காந்தியும் தங்களுக்குள்ள செய்யப்பட்ட ஒப்பந்தம் இலங்கை இந்திய ஒப்பந்தம். அதில் வந்து இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் ஒன்று வரைக்குள்ள வடக்கையும் கிழக்கையும் இணைத்து இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் கொண்டு வந்த காலப்பகுதிக்குள்ள இணைக்கப்பட்டது. இந்த வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபையை கொண்டு வந்தவ. இந்த வடக்கு கிழக்கு இணைந்த கொண்டு வரைக்குள்ள வந்து இந்த வடக்கையும் கிழக்கையும் பிரிப்பதற்காக வழக்கு போட்டு தமிழர்கள் வடக்கும் கிழக்கும் இணைந்து நின்றால் பலமாக இருப்பார்கள், இவர்களை பிரித்து துண்டாட வேண்டும், அப்பத்தான் மட்டக்களப்பான் யாழ்ப்பாணத்தான் வன்னியான் திருகோணமலையான் மன்னாரான் என்று பேசக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வடக்கையும் கிழக்கையும் பிரிப்பதற்காக வழக்கு போட்டு உடைச்சதுல முதல் கட்டம் இந்த ஜேவிபி கட்சி தான். இதுக்கு பின்னால சிங்கள பெரும்பான்மை கட்சி இருந்திருக்கலாம், ஆனால் அந்த முகவர்களாக பாவிக்கப்பட்டவர்கள் இவர்கள். ஆனால் இவர்களாக முழுமையாக நின்று செயல்பட்டு இந்த வடக்கையும் கிழக்கையும் உடைச்சதுல வந்து முழுமையாக நின்று செயல்பட்டவர்கள் இந்த ஜேவிபி கட்சி. அதாவது இன்றைக்கு வடக்கு கிழக்கிணைஞ்ச தமிழர் தாயம் ஒரு புலிக்கோட்டையாக இருந்தது, எந்த சிங்கள கட்சியும் உள்ள வராத அளவுக்கு இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிங்க அணி வந்து வந்து கொண்டிருக்கும். இதில் நேற்றைய முன்தினம் பார்த்தமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்கா யாழ்ப்பாணம் வரையும் வந்திருக்கிறார். இந்த ரணில் விக்ரமசிங்கா யாருன்னு பார்த்தோமே என்றால், அதாவது தமிழற்ற பிரச்சனை தொடங்கின காலத்தில் இருந்து இந்த யூஎன்பி கட்சிக்குள்ள வந்தவர் தான் இவர். அதாவது யாழ் நூலகம் இங்க பார்த்தீங்களாக இருந்தால் தெரியும், யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதுன்ற முக்கியமான காலகட்டத்துக்கு இருந்தவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்க. அண்டையிலே இருந்து தமிழ் மக்கள் என்ற இனப்படுகொலை, இன அழிப்புக்கு ஒட்டுமொத்தமாக முகம் கொடுத்து தமிழரை நின்று அழித்ததில் முக்கியமானவர் இந்த ரணில் விக்ரமசிங்க. இன்றைக்கு அவரும் யாழ்ப்பாணத்துக்கு வன்னிக்குள்ள வந்து சவாரி விடுற வரைக்கும் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் பெறுற அளவில் இந்த தமிழ் மக்கள் இந்த இழிவான நிலை வந்து இன்றைக்கு அங்கே தாயத்தில் உருவாகியிருக்கு. அதுக்கப்பால இந்த ஜேவிபி கட்சி, இந்த ஜேவிபி கட்சிக்கு பின்னால் இளைஞர்களும் இந்த படித்தவர்கள் என்று சொல்லி போகிற நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். எந்த அளவில் எங்கட மக்களை அழிக்கலாமோ அந்த அளவுக்கு இந்த சிங்களம் வந்து திட்டம் போடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவு செய்யப்பட்டவர், திரும்ப வழக்கு போட்டு அது செய்த நாச வேலை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தமிழரசு கட்சியால் தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீ எம்பி அவர்கள், ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் அழகாக வந்து இந்த பதிவில் சொல்கிறார், இந்த ஜேவிபி கட்சி எப்படியானது, என்ன மாதிரி செயல்பட்டன்றதை வந்து இந்த பதிவில் அவர் சொல்றார். கேளுங்க ஒருக்க.
அனுரகுமார திசாநாயக்க இறுதி யுத்தம் நடக்கிற பொழுதும் சந்திரிகாவினுடைய காலத்திலும் ஈழத்து மண்ணிலே நாங்கள் செத்துக் கொண்டிருந்த பொழுது 60,000 சிங்கள இளைஞர்களை படைக்கு சேர்த்து எங்களை அழிப்பதற்கு படைபலத்தை பெருக்கிய ஒருவர். அதே போல இணைந்திருந்த வடகிழக்கை பிரித்து அந்த வடகிழக்கிலே தனித்தனி மாகாணங்களை உருவாக்குவதற்கு மிக காரணமாக இருந்தவர்கள் ஜேவிபியினர். பல்வேறுபட்ட நிலைகளில் அவர்கள் இந்த யுத்தங்களை ஒரு வெற்றியாக கொண்டாடினார்கள். எம் மீது திணிக்கப்பட்ட யுத்தத்தை மகிழ்ச்சியோடு பார்த்தார்கள்.
அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது ஸ்ரீதரன் எம்பி கூட இவ்வளோ அழகாக சொல்கிறாரு. அப்போ இதில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் வந்து, ஒவ்வொரு கட்சி சார்ந்த நீங்களும் தமிழ் கட்சிகள் வச்சிருக்கீங்க, எந்த கட்சி எந்த இயக்கமாக இருக்கலாம், நீங்கள் முதல் கட்சம் உங்களுக்கு அந்த வாக்கு சேர்க்கிற வேலையை விட்டுட்டு இந்த சிங்கள கட்சிகள் எங்களுக்கு என்ன செய்தது என்றதை வந்து தயவு செய்து இந்த பாடசாலைகள் மாணவர்கள் மத்தியில் நீங்கள் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக நீங்கள் கொஞ்சம் விளங்கப்படுத்தணும். நாங்கள் எந்த உரிமைக்காக போராடினாங்கள், எப்படி போராடினோம், எவ்வளோ மாவீரர்கள் இங்கே இந்த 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 போராட்டத்தில் வீரச்சாவடைந்தது, இதில் வந்து எவ்வளோ மக்களை இவங்களை அநியாயமாக கொண்டவங்க, எவ்வளோ பெண்களை கற்பழித்து கொண்டவங்க, இந்த இவங்க எல்லாரும் இவங்க கண்ணுக்கு முன்னால் நடந்த 2009 இறுதி போர் நேரம் இதே ஜேவிபி இருந்தது. ஜேவிபி கூட வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து எங்களோட மக்களை காப்பது. இதே ஜேவிபி கட்சி வந்து எங்களோட மக்கள் வந்து வவுனியாவில் ஒவ்வொரு கேம்ப் கேம்பாக வச்சு அடைச்சி சித்திரவதை வேலை அங்கே போனவன். ஆனால் இன்றைக்கு தங்கட ஓட்டுக்காகவும் தாங்கள் ஆட்சி புரியணும் என்பதற்காகவும் இன்றைக்கு தமிழர் தாயத்துக்குள்ள வர்றாங்க. ஆனால் அவன் வரையக்குள்ள இந்த ஜேவிபி பின்னால் போகிற உங்களை பார்க்கக்குள்ள அதாவது வெக்கமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. அதாவது உங்களோட தாயை உங்களோட தந்தையே ஆடைகளை கலைந்து ஆடை இல்ல நிர்வாணப்படுத்தி இந்த முள்ளிவாய்க்காலுக்குள்ளார கொண்டு வந்தவங்க.
இதே கட்சிகள், இதே சிங்கள அரசு, இதுக்கு பின்னால் நீங்கள் போறீங்களாக இருந்தால் உங்களோட தாய் உங்களோட சகோதரத்துக்கு நடந்த நடந்தது போல நீங்கள் எதிர்பாருங்க. இன்றைக்கு எங்களோட இனத்துக்கு நடந்தது வெக்கம் இல்லாமல் நீங்கள் படித்த நீங்கள் உண்மையில வந்து இந்த படித்தவர்கள் என்று சொல்றவர் தான் உலகத்திலே ஆபத்தான ஆக்கள். அவர்கள் தான் இந்த அழிவுகளை செய்கிற இந்த படித்தவர்கள். நான் உதாரணம் பார்த்தமாக இருந்தால் யாழ் நூலகத்தை எரிச்சவங்கள் அறிவாளிகள், கொளுத்தினவங்க அடிக்க சொன்னவன் படித்தவன் தான் சொன்னவன். இன்றைக்கு இந்த தொழில்நுட்ப ரீதியாக எங்களோட இனத்தை அழித்தவன் படித்தவன். அப்ப இந்த படித்தவனுக்கு பின்னால போறதுன்றது அவதானமாக இருக்கும். இன்றைக்கு படித்தவன் என்று சொல்லித்தான் இன்றைக்கு வடகிழக்குக்கு வந்திருந்து கொண்டு அவனை நம்பி போனாங்க. இன்றைக்கு எல்லாம் தெருவில் விட்டுட்டு வெறும் பதவிக்காக கதிரைக்காக இன்றைக்கு குந்தி கொண்டிருக்கிறான். இதில் தயவு செய்து எங்களோட வடக்கு கிழக்கில் இருக்கிற இளைஞர்கள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளணும். நான் இந்த கட்சிக்கு பின்னால் நிற்கிறோம், ஏன் நிற்கிறோம், இந்த ஜேவிபி எங்களை என்ன செய்யுது, இனியும் என்ன செய்யும் என்றதை பார்க்கணும். ஏதோ ஆமிக்காரன் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறான்னா நக்க போகிற மக்கள் மாதிரி தயவு செய்து இருக்காது. எல்லா பதிவுகளும் இங்கே வந்து கொண்டிருக்கும். எந்த அளவுல அவன் அந்த எங்களோட இனத்தை அழிக்கிறான் வடக்கு கிழக்கில் என்று தயவு செய்து விடுங்க. நாங்கள் ஒரு இனத்து விடுதலைக்காக போராடினாங்க. இன்றைக்கு பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் சண்டை செய்து இன்றைக்கு உலகம் பேசுது, பாலஸ்தீனம் வந்து ஒரு விடுதலை கொடுக்கணும், அந்த விடுதலை அங்கீகரிக்கணும், இஸ்ரேலை வந்து கடுமையாக கண்டிக்கிற அளவில் வந்திருக்கு. அப்போ தொடர்ச்சியாக நாங்களும் அரசியல் ரீதியான போராட்டங்களை தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சிங்கள கட்சிகளுக்கு பின்னால் தயவு செய்து போக வேண்டாம். தமிழர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு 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 உரத்த குரலாக எங்களோட உரிமை குரலாக கொடுப்போம். நாங்கள் விடுதலைக்காக கொடுப்போம். அங்கே நடந்தது இனப்படுகொலை, எங்களை சர்வதேச விசாரணை வேணும், வடகிழக்கு நீங்கள் தமிழர் தாயத்தை அங்கீகரிக்கணும், நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நில்லுங்கோ நில்லுங்கோ. இந்த ஏபி பின்னாலேயும் ரணில் விக்ரமசிங்கா பின்னாலேயும் அங்கால மஹிந்தாக்கு பின்னாலேயும் தயவு செய்து போகாதேங்கோ. இந்த ஆமிக்காரனோட சேர்ந்து காட்டி கொடுக்குறோம், முகவராக இருக்கிறோம், போலீஸோட சேர்ந்து காட்டி கொடுக்குறது, இதுவரை தவிர்த்து கொண்டு தமிழராக நாங்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் நின்று உரத்த குரல் எடுத்து நாங்கள் ஒற்று முடிவில் இருக்கணும். நாளைக்கு இன்றைக்கு பாலஸ்தீனத்தை பற்றி பேசுறாங்க. இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு பாலஸ்தீனத்தை பற்றி இன்றைக்கு பிரித்தானிய அரசு கூடி பேசுது, பல நாடுகள் பேசுது. அதாவது வந்து பாலஸ்தீனத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்க வேணும் என்ற அளவில் வந்திருக்கிறேன்னா நாளைக்கு பாலஸ்தீனத்துக்கு விடுதலை கிடைச்சா நாளைக்கு எங்களை பற்றி பேசப்படும். அதுக்கு நாங்கள் இந்த சிங்கள கட்சிகளோட சேராமல், சிங்களத்தின் ஏஜெண்டுகள் முகவர்களோட பேசாம நாங்கள் தமிழராக ஒன்று சேர்ந்திருக்கணும். இல்லையோ தமிழர் நீங்கள் ஆசிரியராக இருந்தால் உங்களோட ஆசிரியர் வேலையை பாருங்கோ, மற்ற மற்ற வேலையை பார்த்துக்கொண்டு இந்த கட்சிகள் சிங்கள கட்சிகளுக்கு பின்னால் தயவு செய்து போகாதேங்கோ. நீங்க போறதால எங்களோட சந்ததி அழிக்கப்பட போகுது.
எங்களுடைய அடையாளம் இல்லாம போக போகுது. எதற்காக நாங்கள் போராடினோம்? இந்த முப்படையை கட்டி போராடினோம், ஒன்றும் இல்லாம போக போகுது. தயவு செய்து எங்களோட தாயத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயம், தயவு செய்து இந்த சிங்கள கட்சிகளுக்கு பின்னால போகாதே. உங்களை பார்க்கல வயித்தை பற்றி எரியுது, அவனுக்கு பின்னால போறீங்க, அவன் ஜேபி பின்னால் போறீங்க, ரணிலுக்கு பின்னால போறீங்க, என்னத்தை காண போறீங்க? என்னத்தை காண போறீங்க? வெறும் ஒரு வேலை வாய்ப்பை வச்சு என்ன செய்ய போறீங்க? நாளை உங்களுடைய அழிக்கப்படும். தயவு செய்து புரிந்து கொண்டு ஒரு சரியான ஒரு நெறி நடத்தல் உள்ள தமிழராக ஒன்று சேர்ந்து நில்லுங்கோ என்று கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்றைக்கு இஸ்ரேல் செய்தது போல பாலஸ்தீனத்துக்கு விடுதலை கொடுக்க போகிறோம்ன்ற மாதிரி பேசுகிற மாதிரி உலகம் நாளைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்தது தவறு, தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும், தமிழ் மக்களுக்கு விடுதலை கொடுக்கணும் என்ற மாதிரி எங்களோட உலகம் பேச வரும். அதுவரையும் நாங்கள் இந்த சிங்கள கட்சிக்கு பின்னால் போகாமல் ஒன்று சேர்ந்து தமிழராக நிற்போம். சரி, தமிழீழத்துக்காக நீங்கள் ஆதரவு செய்யாட்டி தயவு செய்து சிங்கள கட்சிகளோட சேர்ந்து உபத்திரம் செய்யாதேங்கோ, உபத்திரம் செய்யாதேங்கோ என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழ தாயகம். நன்றி, வணக்கம். நான் கஜன்.